Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம காட்டில் நடந்த சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை கதையாக தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவே இன்ஸ்பைரிங்காக இருக்கும், அதனால கடைசி வரைக்கும் பாருங்கள். காட்டில் இருக்கிற விலங்குகளுக்கிடையே திடீர்னு ஒரு பேச்சு எழுந்தது. அது என்ன, இவ்வளோ பெரிய காட்டில் எவ்வளோ விலங்குகள் இருக்கும்போது காட்டுக்கு ராஜா அப்படின்னு சிங்கத்தையே நம்ம சொல்கிறோம். சிங்கம் மட்டும்தான் ராஜாவாக இருக்கணுமா? அந்த ராஜா பதவியை நம்ம வேற யாருக்காவது கொடுத்தா என்ன அப்படின்னு ஒவ்வொரு விலங்குகளாக பேச ஆரம்பிச்சுதான். அப்போ இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த குரங்கு சொல்லிச்சான், சிங்கம் ரொம்ப வலிமையானது, அதனால தான் அதை நம்ம ராஜான்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லவும் அங்கே இதை கேட்டுட்டு இருந்த புலிக்கு கோபம் வந்துடுச்சு. என்னது சிங்கம் வலிமையானதா? அப்போ நான் மட்டும் என்ன சும்மாவா? சிங்கத்தை விட நான் தான் பலசாலி, அதை விட எடையும் கூடுதல் உயரமும் கூடுதல் நான் தான், அப்போ நான் தானே ரொம்ப ஸ்ட்ராங்கு, என்ன தானே ராஜான்னு சொல்லணும் அப்படின்னு புலி சொல்லவும் எடையை பற்றி பேசினதும் அங்கே பக்கத்தில் கேட்டுட்டு இருந்த இந்த காண்டாமிருகத்துக்கு கோபம் வந்துடுச்சு. அப்படி பார்த்தா நான் தானே உங்களை விட எடை கூடுதல் அப்படின்னு அது சொல்ல, அதோட எனக்கு எவ்வளோ பெரிய கொம்பு இருக்குது, இந்த கொம்பை வச்சு குத்தி கிழிச்சிருவேன், அதோட நானும் ரொம்ப பலசாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டுட்டு இருந்த நீர் யானை தண்ணிக்குள்ளே இருந்து வெளியே வந்து எடையை பற்றி பேசுனீங்கன்னா என் எடையை என்ன சொல்லுவீங்க, நான் தான் உங்களை விட எடை கூடுதல் அப்படின்னு சொல்லுது. அதோட என் வாயை திறந்தேன் அப்படின்னா சிங்கத்தோட தலையே வாய்க்குள்ள போகும், அந்த அளவுக்கு என்னால் வாயை பெருசாக திறக்க முடியும். பார்க்கறதுக்கு தான் நான் கொஞ்சம் டம்மி பீஸ் மாதிரி இருப்பேன், ஆனால் பயங்கர கோபக்காரன், என்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு இந்த நீர் யானை சொல்லிட்டு இருக்கவும் தண்ணிக்குள்ள இருந்து வெளியே எட்டி பார்த்து தான் முதல்ல. இப்படி பேசி பேசி தண்ணிக்குள்ள இருக்கிற என்ன மறந்துட வேண்டாம், தண்ணிக்கே ராஜா நான் தான், தண்ணிக்குள்ள மட்டும் யாராவது காலை வச்சிங்க அது சிங்கமாக இருந்தாலும் காலை அப்படியே கொதறி எடுத்துருவேன், என்னோட பல்லுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு முதல்ல அது பாட்டுக்கு அதோட கதையை பேச ஆரம்பிச்சது. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த யானை உருவம் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் நான் எப்படி சும்மா இருக்க முடியும், உங்கள் எல்லாத்த விட உயரத்தில் நான் தான் அதிகம், அதோட எடையும் எவ்வளோ அதிகமாக இருக்கிறேன், என்னோட தும்பிக்கையால் அப்படியே எவ்வளோ பெரிய விலங்காக இருந்தாலும் சுருட்டி தூக்கி போட்டுருவேன், இந்த பெரிய காலால் ஒரு 8 மிதிச்சேன் அப்படின்னா அப்படியே நசுங்கி போயிடுவாங்க, யாராக இருந்தாலும் இதுதான் கதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உயரத்தை பற்றி பேசுனதுனால இந்த ஒட்டக சிவிங்கிக்கு கோபம் வந்துடுச்சு. உயரம்னு வந்துட்டுனா அந்த காட்டிலே நான் தான் உயரமானவன், அதனால நான் தானே ராஜாவாக இருக்கணும், உயரமான என்னோட கால்கள் ரொம்ப பலமானது, இது பக்கத்தில் சிங்கம் வந்தால் கூட காலால் எட்டி உதைச்சேன் அப்படின்னா 20 அடி தள்ளி கிடக்கும் சிங்கம். இப்படியே பேசிட்டு எல்லா விலங்குகளும் ஒரு முடிவெடுத்ததான். அப்படின்னா சிங்கம் நம்ம எல்லாத்தையும் விட எதில் தான் ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம், இந்த சிங்கத்தை சண்டைக்கு கூப்பிட வேண்டியதான் அப்படின்னு பேசிக்கிச்சான். அப்போ குரங்கு சொல்லிச்சான், எனக்கு என்ன தோணுது அப்படின்னா உங்கள் எல்லாத்த விட சிங்கம் வந்து ரொம்ப தைரியமானது, எதை பார்த்தும் பயப்படாது, அதனால தான் அதை நம்ம ராஜாவா சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிச்சு. அப்படியா, அதையும் இன்னைக்கு பார்த்துடலாம் அப்படின்னு அங்கே பக்கத்தில் நின்ன நரிக்கிட்ட செய்தி சொல்லி அனுப்பியிருக்கு சிங்கத்தை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வர்றதுக்காக. நரியும் வேக வேகமாக சிங்கத்தோட குகைக்கு போய், சிங்கராஜா எல்லா விலங்குகளும் உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, அதனால இந்த இடத்துக்கு வாங்கன்னு மெதுவாக சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கு. சிங்கமும் வந்து பார்த்தது, அந்த இடத்துல எல்லாமே கூட்டம் கூடி நிற்கிது. அப்படியே வந்து நிற்கவும் திடீர்னு ஒட்டக சிவிங்கி காலெல்லாம் எட்டி ஒரு உத உதச்சிருக்கு. இந்த சிங்கம் இதை எதிர்பார்க்கவே இல்லை. உதச்ச உதையில அப்படியே தண்ணிக்குள்ள போய் விழவும் முதல்ல அங்கிருந்து காலை கவ்வி பிடிச்சி இழுத்துருக்கு. கஷ்டப்பட்டு அதுகிட்ட இருந்து காலை விடுவிச்சு வெளியே வந்து சேரவும் அங்க இருக்கிற நீர் யானை அது பாட்டுக்கு தள்ளி விட்டுருக்கு. அப்படியே யானை புலின்னு ஒவ்வொரு விலங்குகளா மாத்தி மாத்தி சிங்கத்தை தாக்க ஆரம்பிக்கவும் அப்பதான் சிங்கத்துக்கு விஷயம் புரிஞ்சது, ஓ எல்லாம் சேர்ந்து நம்ம கிட்ட சண்டைக்கு வருது.
எல்லாம் சேர்ந்து சிங்கத்தை சூழ்ந்து நிற்கிறத பார்த்ததும் அங்கே மரத்தில் இருக்கிற குரங்குக்கு சிரிப்பை தாங்க முடியலையா. அதை பாட்டுக்கு ஒரு பக்கமாக சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. சிங்கம் முடிவெடுத்துச்சா இனிமே அமைதியாக இருக்க முடியாது அப்படின்னு ஒவ்வொரு விலங்குகள்கிட்டயா சண்டை போட்டு சண்டை போட்டு நேரமும் இருட்டி போச்சு. கிட்டத்தட்ட எல்லா விலங்குகளும் டயர்டாயிடுச்சு. எல்லாம் ஒவ்வொரு பக்கமாக போய் படுத்துடுச்சு. சில விலங்குகள் சிங்கத்தோட கர்ஜனையை பார்த்தே ஒரு அடி வைக்கிறதுக்கு பயந்து போய் அப்படியே இன்னொரு பக்கமாக போய் ஒதுங்கிக்கிச்சான். இப்போ நேரம் நல்லா இருட்டி போச்சு. சிங்கத்துக்கு நல்ல காயம், நடக்க கூட முடியாது, அந்த அளவுக்கு வலி. ஆனால் சுற்றி சுற்றி பார்த்தா சண்டை போடுறதுக்கு யாரும் இல்லை. இந்த நடந்து போகிற சிங்கத்தை தடுக்கிறதுக்கும் ஆள் இல்லை. எல்லா விலங்குகளும் போதுண்டா அப்படின்னு அந்த இருட்டோடு இருட்டா அதது இடத்துக்கு போய் சேர்ந்தது. வரும்போது எந்த காயமும் இல்லாமல் வந்த சிங்கம் போகும்போது உடம்பு ஃபுல்லாக அவ்வளோ காயம். ஆனால் வரும்போது எப்படி கம்பீரமாக நடந்து வந்ததோ அதே கம்பீரத்தோட தான் நடந்து போயிருக்கு. ராத்திரி எப்படியோ அதோட குகைக்கு போய் சேர்ந்தது. பொழுதும் விடிஞ்சிடுச்சு. அடுத்த நாள் எல்லா விலங்குகளும் கூட்டம் போட்டுதான். இப்போ இந்த சிங்கம் உயிரோடு இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு புரட்டின புரட்டில் அதோட உடம்புல எவ்வளோ காயங்கள், அந்த குகையில ஆள் அவுட் ஆயிருக்கும். இல்லைன்னா எல்லாரும் சண்டை போட தயாராயிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுல. அதனால இனிமே வெளியே தலை காட்டுறதுக்கே பயப்படும் பாருங்க. எப்படியும் குகையை விட்டு வெளியே எட்டி கூட பார்க்காது. இனிமே நம்மளை பார்த்தாலே பயந்து ஓடும் பாருங்களேன். நம்மளை நேருக்கு நேர் பார்க்க கூட செய்யாது. எதுக்கும் அந்த குகை வாசல்ல போய் பார்க்கலாம், அது என்ன செய்யுது அப்படின்னு எல்லா விலங்குகளும் ஒன்னா குகை வாசல்ல வந்து நின்று இருக்கு. ஆனா எந்த விலங்குகளும் எதிர்பார்க்காத வகையில சிங்கம் குகையை விட்டு வெளியே வந்தது. பொழுது விடிஞ்சதும் வெளியே ஏதோ சத்தம் கேட்கறத கேட்டதும் அதே கர்ஜனை அதே கம்பீர சத்தத்தோட கம்பீரமா நடந்து வெளியே வந்துதான் அந்த சிங்கம். எல்லா விலங்குகளையும் அப்படியே நேருக்கு நேர் பார்த்துதான் இனிமே அடுத்த ரவுண்டுக்கு தயாராக வேண்டியது தானா அப்படின்னு கம்பீரமா ஒரு குரல் கொடுக்கவும் எல்லா விலங்குகளும் இருந்த இடம் தெரியாம ஓடி போயிடுச்சு. இது சண்டைக்கு தயாராகிறது அப்படின்னு தெரிஞ்சதும் எல்லாம் ஓட்டம் எடுத்துச்சு பாருங்களேன். இந்த குரங்குக்கு ஒரே ஆச்சரியமா போச்சுதான். இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் இந்த காடே அந்த சிங்கத்தை எதிர்க்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் கூட பயம் வரல பாருங்க. என்ன ஒரு தைரியம், அதோட பலத்து மேல அதுக்கு எவ்வளோ நம்பிக்கை. இவ்வளோ விலங்குகளும் பயந்து ஓடும்போது இது மட்டும் தன்னை தனியா தைரியமா நிக்குது இல்ல. இதனாலதான் இந்த பெரிய காட்டுக்கு இந்த சிங்கம் ராஜாவா இருக்குது அப்படின்னு இந்த குரங்கு மனசுல நினைச்சுக்கிட்டுதான். இதுல இருந்து என்ன தெரியுது? பயம் இல்லாம தைரியமா இருக்கிறவங்களால வாழ்க்கையில எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் எல்லாத்தையும் எதிர்கொள்ள முடியும். அதுவே பயந்துட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன தூசியை கூட தட்ட முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.